ஹரே கிருஷ்ணா. இன்று சீதாதேவி வந்து அவதாரம் எடுத்த தினம், இந்த பூமியில் தோன்றிய தினம். சீதாதேவி பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை மாதிரி சாதாரண ஒரு பெண்ணாக தோன்றவில்லை. அவங்க வந்து பூமியிலிருந்து தோன்றவங்க, பூமாதேவிக்கு பிறந்தவங்க. அதாவது ஜனக மகாராஜா மிதிலை நாட்டை ஆண்டு வந்தார். தற்போது வந்து பீகாரோட பார்டரில் இருக்குது. அப்போ வந்து அவர் அந்த நாட்டை ஆண்டு வரும்போது ஒரு யாகம் நடத்தன்னு அவர் வந்து முடிவு பண்ணுறார். அந்த யாகம் நடத்துறதுக்கு நிலத்தெல்லாம் உழுறாங்க. அந்த நிலத்திலிருந்து ஒரு அழகிய தாமரை வடிவில், தங்க தாமரையிலிருந்து ஒரு பெண் குழந்தை வந்து எடுக்கப்படுகிறது. அதனால் அந்த பூமியிலிருந்து அவங்க வந்ததுனால அவங்க பூமாதேவியோட மகள் என்று அழைக்கப்படுகிறாங்க. சாசாஸ் லட்சுமி தேவியை தான் சீதாதேவியாக வராங்க. இப்போ வந்து அவங்க சிறு வயசில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து அவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிவதனுசு அவர் வச்சுருக்கார் வீட்டில். அதை ஈஸியாக வந்து இடது கையினால் தூக்கி அந்த பக்கம் வச்சுருந்தாங்க சீதாதேவி. அந்த சிவதனுசு பார்த்திங்கன்னா 400 பயில்வான்கள் வந்து அதை தள்ளிட்டு வருவாங்களாம். அவ்வளவு வெயிட் இருக்கும், அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இவங்க எளிமையாக தூக்கி வச்சதுனால அப்போது வந்து ஜனகமராஜா முடிவு பண்ணுறாரு, இந்த சிவதனுசை யார் நாணம் ஏற்றுறாங்களோ, இதை யார் தூக்கி நாணயம் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் சீதாதேவி வந்து மணம் முடிக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த சிவதனுசு எப்படி கிடைக்கினாங்க? ஒரு தடவை தேவருக்கும் அசுரருக்கும் வந்து சண்டை ஏற்படுகிறது, போர் ஏற்படுகிறது. அப்போது வந்து தேவர்களுக்கு உதவியாக வந்து ஜனக மகாராஜாவோட முன் தலைமுறை மூதாதையர் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணதுனால தேவர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க. இப்போ சிவபெருமான் வந்து சந்தோஷமடைந்த சிவதனுசை வந்து ஜனக மகாராஜாவோட முந்தைய தலைமுறைக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை அப்படியே வந்து அவர் பாதுகாத்து வந்து அவர் அரண்மனையில் வச்சுட்டு வரார். அப்போ வந்து சீதாதேவி அதை ஈஸியாக அதை எடுத்ததுனால, கையில் எடுத்ததுனால அதே அளவுக்கு யார் இந்த சிவதனுசை தூக்குறாங்களோ, தூக்கி நாணம் ஏற்றுறாங்களோ அவருக்கு வந்து என்னோடய மகளை வந்து மணமுடிப்புன்னு ஒரு முடிவு எடுக்கிறார். அப்போ வந்து அந்த முடிவுனால் வந்து ஒவ்வொரு தடவையும் சுயவரம் நடந்து யாராலும் அதை வந்து தூக்கி வந்து நாணம் ஏற்ற முடியலை. அப்போது விஸ்வாமித்திரருக்கு 2 பாலகர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க யாருன்னா ராம் லட்சுமணன். தசரத மகாராஜாட்டேருந்து அவர் கூட்டு வந்து அவர் யாகம் பண்ணும்போது பல அரக்கர்கள் வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்னு ராம் லட்சுமணன் வந்து கூட்டு வந்தார் விஸ்வாமித்திரர். அப்போது இதை அறிந்த விஸ்வாமித்திரர் வந்து இந்த பலம் வாய்ந்த எல்லா விதத்திலையும் தகுதியான ராமச்சந்திர பகவானை பற்றி ஜனக மகாராஜா சொல்கிறார். இப்போ ஜனக மகாராஜா வந்து சரி அவங்கள கூட்டுவாங்க அப்படிங்கிறார் சுயம்வரத்துக்கு. அப்போது பெரிய பெரிய ராஜாக்கள் ராஜகுமாரர்கள்லாம் அந்த விஸ்வசனத்தை தூக்க கூட முடியலை. அப்போது ராமர் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக, அதாவது புராணங்கள் என்ன சொல்ல முடியும்னா, ஒரு குட்டி யானை வந்து சின்ன ஒரு தூசி, ஒரு சின்ன ஒரு கம்பை தூக்கி தூர வீசுகிற மாதிரி பகவான் வந்து ஈஸியாக வந்து அந்த வில்லை எடுத்து நாணேற்றி சீதா மாதா வந்து திருமணம் செய்கிறார். இவ்வாறு சீதாதேவி வந்து ராமருக்கு மணம் முடிக்கிறார்கள். மேலும் சீதாதேவியோட நற்குணம் என்னவென்றால் தன் கணவர் சொன்னதை அப்படியே வந்து அவர் செய்தார்கள். மேலும் வனவாசத்துக்கு சென்று ராமச்சந்திர பகவான் கூட அவர் கூடவே அந்த துறவற வாழ்க்கையை ஏற்று அதாவது தவம் இருந்தார். மேலும் வந்து அவங்க அந்த ஏகபத்தினி விரதம், தன் கணவர் தவிர யாரும் ஏறெடுத்து பார்க்காம இருந்ததுனால ராவணனால் கூட அவங்கள ஒன்றும் பண்ண முடியலை. அவங்களோட அந்த சக்தி இருந்தது. ஒரு பெண் வந்து எவ்வாறு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு பண்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பதற்கு சீதாதேவி வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அனைவருக்கும் சீதாதேவி தோன்றிய நாள் தினம் நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா.